திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் முப்பத்து எட்டு, உற்பத்தி காண்டம், தாரகன் வதைப்படலம் பாகம் மூன்று. தாரகாசுரன் தன்னுடைய வில்லை வளைத்து நாணை சுண்டி பெரும் ஓசை எழுப்புகின்றான். எங்கள் அப்பன் கந்தக்கடவுளும் தமது திருக்கரத்தில் ஏந்தியிருக்கின்ற பெரியதொரு வில்லை வலிமையோடு கையில் எடுத்து வளைத்து நாணோசை செய்கின்றார். தாரகாசுரன் வைரத்தால் ஆன பெரிய அம்புகள் பலவற்றை தன் வில்லிலிருந்து விடுக்கின்றான். சமுத்திரங்கள் இரைச்சலிடுவது போல உரக்க கூவியவாறு இந்த அம்புகளை விடுக்கின்றான். ஆறுமுகப் பெருமான் மிக விரைவாக ஆயிரம் அம்புகளை பூட்டி அதனை விடுத்து தாரகாசுரன் செலுத்திய அம்புகள் யாவற்றையும் அழித்தார். தாரகாசுரன் கோபம் கொண்டு ஒரு ஆயிரம் அம்புகளை செலுத்தினான். கந்தக்கடவுள் பத்து அம்புகளை செலுத்தி தாரகனின் ஆயிரம் அம்புகளையும் அழித்தார். மறுபடியும் தாரகாசுரன் அம்பு விடுக்க முயற்சி செய்த பொழுது நம் பெருமான் ஓர் அம்பை செலுத்தி தாரகாசுரன் பிடித்த வில்லை துண்டு துண்டாகும்படி வீழ்த்தினார். தாரகாசுரன் மறுபடியும் ஒரு வில்லை எடுத்து வளைத்தான். அப்பொழுது முருகப்பெருமான் தம் திருக்கரத்தில் ஏந்திய வில்லில் சிவந்த அம்புகள் ஆயிரத்தை பூட்டி தாரகாசுரனுடைய உடலில் சென்று படும்படி விடுத்தார். அதனை பார்த்து தாரகாசுரன் ஆயிரம் அம்புகளை தன்னுடைய வில்லிலே பூட்டி அவற்றை விரைவாக செலுத்தி தனக்கு நேராக வரும் அம்புகள் எல்லாவற்றையும் பொடி பொடி ஆக்கினான். முருகப்பெருமான் மறுபடியும் கோடிக்கணக்கில் அம்புகளை செலுத்தி தாரகனினுடைய உடலில் அந்த அம்புகளெல்லாம் தைக்கும்படி விடுத்தார். யானை முகமுடைய தாரகன் இப்பொழுது முள்ளம்பன்றி உடல் கொண்டானோ என்று தோன்றும்படி தாரகன் உடல் எங்கும் அம்பு தைத்து செறிய வைத்தார் எங்கள் கடவுள். கோடி அம்புகள் தன் மேனியில் படவே தாரகன் கோபித்து பதிலாக இரண்டு கோடி அம்புகளை விட எம்பிரான் முருகப்பெருமான் தானும் இரண்டு கோடி அம்பு விடுத்து தாரகனின் அம்புகளை பொடி பொடியாக்கி தாரகாசுரனின் முகத்தில் இருந்த துதிக்கையையும் நான்கு தந்தங்களும் அறுந்து கீழே விழும்படி இரண்டு அம்புகளை செலுத்தினார் எமது கடவுள். முருகப்பெருமான் விடுத்த இரண்டு அம்பும் வந்து மாயவனின் புத்திரனான தாரகாசுரனின் நான்கு தந்தங்களையும் துதிக்கையையும் அறுத்து வீழ்த்தியன. தாரகன் தளர்ச்சி எய்தி ஆயிரம் அம்புகளை செலுத்தி முருகப்பெருமானின் தேர் மேல் கட்டிய கொடியை துகளாகும்படி செலுத்தினான். அப்பொழுது முருகப்பெருமான் நான்கு நான்கு அம்புகள் விடுத்து தாரகாசுரனின் கையில் இருந்த வில் அதனை துண்டாக்கி நிலத்தில் வீழ்த்தி அதோடு தாரகாசுரன் ஏறி வந்த தேர், குதிரை, தேர் சாரதி எல்லாவற்றையும் அழித்து நின்றார்.
தனது தேர் அழியவே தாரகன் வேறு ஒரு தேர் மீது ஏறி நின்று வேறு ஒரு வில்லை வளைத்து ஆயிரம் அம்புகளை செலுத்தி முருகக் கடவுளின் தேர் சாரதியான வாயு பகவான் தோளில் படும்படி எய்தினான். உடனே முருகப்பெருமான் தாரகனின் நெற்றியில் படும்படி ஆயிரம் அம்புகளை விடுக்க தாரகன் தன் நெற்றியில் ஆயிரம் அம்புகள் தைத்ததை தாங்க முடியாமல் தமது தேரில் அலறி புலம்பிய வண்ணம் வீழ்ந்தான். தாரகன் வீழவே அவன் காயம் வழியாக வருகின்ற இரத்த வெள்ளம் பெருகியது. தங்கள் அரசனாகிய தாரகன் மயங்கி விழ அவனுடைய படைவீரர்கள் மிகவும் கோபம் கொண்டு முருகப்பெருமானை சூழ்ந்து வளைத்து கொண்டார்கள். வளைத்து கொண்ட அந்த அசுரர்கள் சூலாயுதம், சக்கரம், தோமரம், பிண்டிபாலம், வேல், எழுவாயுதம், கலப்பை, பலவகை அம்புகள், தண்டாயுதங்கள், சூலங்கள், வளைத்தடி, வஜ்ராயுதம் முதலான ஆயுதங்களையெல்லாம் பொழிந்து கூக்குரல் செய்தார்கள், போர் செய்தார்கள். எம்பிரான் முருகப்பெருமான் பெரிய வில்லை எடுத்து நிறுத்தி வளைத்து அம்புகளை மழை போல பொழிந்து தாரகனின் சேனை வீரர்கள் விடுத்த ஆயுதங்களை எல்லாவற்றையும் அழித்து பெரும் போர் செய்தார். அதோடு மீண்டும் அம்புகளை பொழிந்து அந்த அசுரர்களின் முடி, தலை, நெஞ்சு, வாய், கை, தோள், கால் இந்த அவயவங்களையெல்லாம் கொய்து வீழ்த்தினார். அந்த செயல் காரணமாக அசுரர்கள் பலர் இறந்தார்கள். எஞ்சியவர்கள் ஓடிப்போய் தங்கள் உயிர்களை மட்டும் எடுத்துக்கொண்டு உடலம் சிதைவாகி ஓடிப்போனார்கள். மயக்கம் தெளிந்த தாரகன் எழுந்து பார்க்கின்றான். தனக்கு பக்கத்திலே இருந்த சேனைகள் ஒருவரையும் காணாமல் இருப்பதை பார்க்கின்றான். அப்பொழுது தனக்குத்தானே சொல்லிக் கொள்கின்றான், சிவபிரான் திருக்குமாரர் இங்கு ஒருவர் வந்து போர் செய்ய என் துதிக்கையையும் இழந்து நான்கு தந்தங்களையும் இழந்தேன். அது மட்டுமல்லாமல் என்றும் இல்லாதபடி நான் போர்க்களத்திலே மயங்கி விழுந்தேன். என் சேனைகளெல்லாம் மாண்டு போனது. இங்கு நான் ஒருவன் மட்டும் நிற்கின்றேனே என்று புலம்பினான். எனவே எத்தகைய அம்புகளை விடுத்தாலும் சிவ திருக்குமாரனின் அந்த வீரத்தை வெற்றி கொள்வது அரியது என்று நினைத்து இனி தெய்வப் படைகளை திவ்யாஸ்திரங்களை விடுவேன் என்று தாரகன் நினைத்து நாராயணாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், தேவாஸ்திரங்கள் பல இவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக விடுகின்றான். அந்த அஸ்திரங்களெல்லாம் பயந்து நடுங்கி முருகப்பெருமானின் பக்கத்திலே சென்று ஒடுங்கி முருகப்பெருமானை வணங்கி நின்றன. இதனை தாரகாசுரன் பார்க்கின்றான், ஆச்சரியம் கொண்டான். இக்குமரனை வெல்வது இனி நமக்கு கடினம் என்று நினைத்தான். ஏனென்றால் தாரகாசுரன் விடுத்த பிரம்மாஸ்திரம் அது ஒரு பொழுதும் தடைபடாதது, பிரளய கால காற்றுக்கு ஒப்பானது, மிக மகிமை கொண்டது அந்த பிரம்மாஸ்திரம். அது தாரகனினுடைய வில்லிலிருந்து வெளியே கிளம்பி ஸ்ரீ சிவபுத்திரனான முருகனுக்கு முருகப்பெருமானை நோக்கிச் செல்லும் பொழுது அந்த பிரம்மாஸ்திரம் ஒவ்வொரு அடியிலும் சீக்கிரம் நமஸ்காரம் செய்தது. முருகப்பெருமானுக்கு சமீபத்திற்கு வந்து அந்த பிரம்மாஸ்திரமானது முருகப்பெருமானை துதியும் செய்தது. அதோடு தாரகன் விடுத்த ஆக்னேயாஸ்திரம், யமாஸ்திரம், ஐந்திராஸ்திரம், வாருணாஸ்திரம், சௌராஸ்திரம், ஆசுராஸ்திரம், கந்தர்வம், யாக்ஷம், மிக குரூரமும் சத்ருக்களை அழிக்கக்கூடியதுமான சம்மோகனாஸ்திரம் என்ற இந்த அஸ்திரங்களெல்லாம் தாரகனால் போடப்பட்டு யுத்தத்திலே ஸ்ரீ முருகப்பெருமானின் சமீபத்திற்கு சென்று அஞ்சலி செய்து நின்றன இந்த அஸ்திரங்களெல்லாம். எனவே தாரகாசுரன் நினைக்கின்றான், முருகப்பெருமானை வெல்வது கடினம், எனவே சிவப்படைக்கலமான பாசுபதாஸ்திரத்தை விடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றான். பாசுபதாஸ்திரத்தை எடுத்து மனத்தினாலே பூஜை செய்து வில்லில் தொடுத்தான். முருகப்பெருமான் மீது விடுத்தான். அந்த அஸ்திரத்தை முருகப்பெருமான் பார்த்து அருளினார். கந்தக்கடவுள் அப்படையின் அதனைக் கண்டு தந்தையாகிய சிவபெருமானை சிந்தையில் நினைந்து தமது அழகிய சிவந்த திருக்கரத்தை நீட்டி அந்த பாசுபதாஸ்திரத்தை பிடித்து கொண்டார், எட்டி பிடித்து கொண்டார். இது எப்படி இருக்கின்றது என்றால், அந்த அஸ்திரத்தை கொடுத்தவரே திரும்ப பெறும் தன்மை போல இருக்கின்றது. இதனை தாரகாசுரன் பார்க்கின்றான். பாசுபதாஸ்திரத்தை முருகப்பெருமான் திருக்கரத்தில் வாங்கி வைத்து கொண்டதை பார்த்து இன்றோடு எமது செல்வம் அழிந்ததோ என்று ஏங்கினான். எனவே இனி தர்மத்தின்படி போர் செய்தால் முருகப்பெருமானை வெல்ல முடியாது என்று நினைத்து மறைந்து நின்று மாயப்போர் புரிய வேண்டும் என்று தாரகாசுரன் நினைக்கின்றான். மிக விரைவாக சென்று கிரௌஞ்சமலையின் முன்னே நின்று, கிரௌஞ்சமே, நீ உன்னால் செய்யக்கூடிய மாயைகளை அதிவிரைவாகச் செய்வாயாக என்று சொன்னான். அந்த கிரௌஞ்சம் என்ற மலையானது தன்னிடம் விளங்குகின்ற அந்த மாயத்தன்மையின் நிகழ்ச்சிகளை செய்ய ஆரம்பித்தது. இந்த கிரௌஞ்சம் திரிபுரங்கள் போன்று இரும்பு, பொன், வெள்ளி என்று பல புறங்களாகி தோன்ற அந்த தாரகாசுரன் அந்த முப்புறங்களில் விளங்கும் அசுரர்கள் போல நின்றான். கிரௌஞ்ச மலை பல மேகக்கூட்டங்களாகத் தோன்ற இந்த தாரகாசுரன் அந்த மேகக்கூட்டங்களுக்கு இடையே தோன்றி நின்று உலவும் இடி போன்று நிற்கின்றான். கிரௌஞ்சமலை சமுத்திரங்களின் வடிவை கொள்ள அசுரர் தலைவனான தாரகன் வடவாமுகாக்னி போல வருகின்றான். அந்த கிரௌஞ்சமும் இந்த தாரகாசுரனும் கணக்கற்ற பூதங்களாகி வரிசை வரிசையாக தோன்றுகின்றார்கள்.
இந்த கிரௌஞ்ச மலை அஷ்டதிக் கஜங்கள் போன்று வர அந்த யானைகளின் பக்கத்திலே மிகப்பெரிய மலை வடிவத்தோடு தாரகாசுரன் சடசட என்ற சப்தத்துடன் வருகின்றான். அதே போன்று கிரௌஞ்சமலை தாரகாசுரன் போன்றும் தாரகாசுரன் கிரௌஞ்சமலையாகவும் மாறி மாறி வருகின்றார்கள். காற்றின் வடிவம் கொண்டு கிரௌஞ்சமலை செல்ல மதம் பொழியும் யானை முகமுடைய தாரகன் நெருப்பின் வடிவமாகி வருகின்றான். கிரௌஞ்சமலை பெரிய நெருப்பு ஜுவாலையாக ஆகாயமெங்கும் நெருங்கி எரிய ஆயிரம் கோடி சூரியர்கள் போல அலமந்து திரிகின்றான் தர்ம நெறி தப்பிய தாரகாசுரன். இவ்வாறு கிரௌஞ்சமலையோடு தாரகாசுரன் அளவற்ற மாயையின் வடிவங்களைக் கொண்டு எல்லா இடத்திலும் அவன் ஒருவனே நிறைந்து நிற்பதை எம்பிரான் திருக்கண் நோக்கம் செலுத்துகின்றார். இவன் உயிரை இப்பொழுதே சிந்துவேன் என்று தமது திருக்கரத்தில் இருக்கின்ற வேலாயுதத்தை பார்த்தருளி முருகப்பெருமான் அருள் புரிகின்றார். தாரகன் என்ற வலிமையுடைய அசுரனையும் மற்றவர்களை சஞ்சலப்படுத்தும் இந்த கிரௌஞ்ச மலையையும் ஒரு நொடிப்பொழுதில் நீ சென்று அவர்கள் உடலை கிழித்து உள்ளிருக்கும் உயிரை வெளியே எடுத்து அக்கிரௌஞ்ச மலைக்குள் மயங்கி உறங்கும் பூதங்கள் லட்சத்து ஒன்பது வீரர்கள் என்று எல்லோரையும் மீட்டுக்கொண்டு இவ்விடத்து திரும்பி வருவாயாக என்று தன் திருக்கரத்தில் இருக்கின்ற வேலாயுதத்தை பார்த்து முருகப்பெருமான் இவ்வாறு அருளினார். அவ்வாறு முருகப்பெருமான் ஏவிய அந்த வேலாயுதம் உடனே புறப்பட்டு தாரகாசுரன் கிரௌஞ்சமலையுடன் கூடிச் செய்த மாயங்கள் பலவற்றையும் சுட்டு எரித்து அழித்தது. இதனைக் கண்டு தேவர்களெல்லாம் கும்பிட்டு போற்றுகின்றார்கள். எம்பிரானின் அந்த வேலாயுதம் மாயையை அழித்துவிட்டு தாரகன் மேல் சென்றது. முருகப்பெருமானின் வேலாயுதம் தன்னை நோக்கி வருவதை பார்த்து தாரகன் சொன்னான், நான் இந்த வேலை பற்றி முறித்து பொடியாக்கி விடுவேன் என்று கோபத்துடன் வேலை நோக்கி வருகின்றான். பயம் என்பது கொஞ்சமேனும் நெஞ்சில் அறியாத அசுரர் தலைவனான தாரகன் கருடபக்ஷியை நோக்கிச் செல்லும் பாம்பை போல எம்பிரானினுடைய வேலை நோக்கி சீறிக்கொண்டு அதன் அருகில் செல்கின்ற அந்த வேளை முருகப்பெருமானின் வேல், வெற்றி மாலை சூடியவராய் திகழ்கின்ற முருகப்பெருமானின் வேல் அது தாரகனினுடைய நெஞ்சான வஜ்ர மலையின் மீது இடி சென்று தாக்குவது போல தாரகனின் நெஞ்சில் பாய்ந்து வேல் பட்டது. விசாலித்த மலை போன்ற தாரகனினுடைய நெஞ்சிலே எம்பிரானினுடைய வேல் பாய்ந்து கிழித்து அவன் நின்ற கிரௌஞ்சம் என்னும் சீரிய மலையிலும் பாய்ந்து கிரௌஞ்சத்தையும் ஊடுருவி பொடியாக்கி இந்த கொடியரை அழித்துவிட்டு வீரமும் புகழும் ஒருங்கே கொண்டு விளங்கியது எம்பிரானின் திருக்கை வேல். அது மறுபடியும் எம்பிரானின் திருக்கையிலே வந்து சேர்ந்தது.
இந்த வேல் கிரௌஞ்சமலையில் மயக்கமான சோக நித்திரை செய்கின்ற வீரபாகுதேவர் முதலான வீரர்கள் எல்லோரையும் எழுப்பவும் செய்தது. அந்த வேல் ஆகாயத்தில் எழுந்து ஆகாய கங்கையில் சென்று நீராடி தனது உக்கிரமான கோப வடிவை விட்டுவிட்டு இந்த வேலாயுதம் தன்னை வணங்கி கைகூப்புபவர்களுக்கு அருள் புரியும் வடிவாகி தமது பழைய இடமான முருகப்பெருமானின் திருக்கரத்திலே வந்து சேர்ந்தது. தாரகனும் கிரௌஞ்சமும் அழிந்து விட்டதை அந்த பெரிய ஓசையை கேட்டு எல்லோரும் பயந்து நடுங்கினார்கள். அப்படி எல்லோரும் நடுங்கும்படி தாரகாசுரன் வாய்விட்டு குளறி திடீரென எழுந்து துள்ளி பூமியிலே விழுந்து பதை பதைத்து துடித்து தனது உயிரை விட்டுவிட்டான். இரக்கம் என்பது சிறிதும் இல்லாது உயிர்களை வதைத்த தாரகாசுரன் பூமியில் வீழ்ந்து இறந்தான். இந்த கிரௌஞ்சமலையும் பொடி பொடியானது. கிரௌஞ்சமும் ஒரு அசுரன்தான் என்பது வரலாறு. முருகப்பெருமானால் விடப்பட்ட வேல் மீண்டும் வந்து அவர் திருக்கரத்தில் வீற்றிருந்து அருளுததோடு தாரகாசுரன் அழிந்தான், கிரௌஞ்சமலை பொடியாக்கப்பட்டது என்பதை உணர்ந்த நாராயண கடவுளும் பிரம்மதேவரும் இந்திரனும் தேவர்களும் முனிவர்களும் எல்லோரும் ஹரஹர ஹரஹர என்று முழங்கி ஆரவாரித்தார்கள். எல்லோரும் எழுந்து முருகப்பெருமானை போற்றி செய்து ஆடினார்கள். தங்கள் கைகளை உச்சி மேல் கூப்பினார்கள். குளிர்ந்த பூக்களை வாரி எடுத்துச் சொரிந்தார்கள். ஆறு முகமுடைய அப்பனை சூழ்ந்து வலமாக வந்து பாடினார்கள், தொழுதார்கள். பூமியில் பலமுறை தாழ்ந்து தாழ்ந்து வணங்கி நின்றார்கள். சொல்ல முடியாதபடி அளவின்றி பெருகுகின்ற ஆனந்தம் என்னும் நெடிய கடலுள் மூழ்கி திளைத்தார்கள். கிரௌஞ்சமலையில் மயக்கத்திலே இருந்து மயக்கத்திலிருந்து விடுபட்ட வீரர்கள் எல்லோரும் முருகப்பெருமானின் திருப்பாத மலர்களை வணங்கி போற்றி செய்து முருகப்பெருமானின் பக்கத்திலே வந்து நின்றார்கள். அப்பொழுது வீரபாகுதேவர் முதலான பெரும் தலைவர்களையெல்லாம் முருகப்பெருமான் பார்த்தருளி, வீரர்களே, நீங்கள் எல்லோரும் தாரகாசுரனால் கிரௌஞ்சமலையில் அகப்பட்டு உங்களினுடைய உணர்வு இல்லாமல் மாயையூடு அழுந்த பெற்று அதனால் மயங்குதலால் நீங்கள் எல்லோரும் துன்பப்பட்டீர்கள் போலும் என்று பரிவோடு கேட்டருளினார் முருகப்பெருமான். அப்பொழுது அவர்கள் எல்லோரும் எம்பிரானை பார்த்து சொன்னார்கள், ஐயனே, உமது அருள் எஞ்ஞான்றும் எமக்கு உண்டாகி இருக்க பின்னர் நாங்கள் துன்பப்படுவது எவ்வாறு? மயக்கத்தால் நித்திரை செய்பவர்கள் போல நாங்கள் இருந்தோம். நாங்கள் எங்களை மருவிய இன்பத்தோடு இணைந்து இன்புற்றோமே அன்றி கொடியதான கிரௌஞ்சமலை மாயத்தால் ஒரு சிறிது கூட நாங்கள் மெலியவில்லை, துன்பப்படவில்லை என்றார்கள். அப்பொழுது வீரபாகுதேவரை முருகப்பெருமான் தன் முன்னர் அழைத்து, முன்பு தாரகாசுரன் விடுத்த அந்த வலிமை உடைய சிவ படைக்கலமான பாசுபதாஸ்திரத்தை வீரபாகுதேவரிடம் கொடுத்து அருளி, வீரபாகுதேவனே, இதனை நன்றாக போற்றி பேணி வருவாயாக என்று அருள் புரிந்து கொடுத்தருளினார் முருகப்பெருமான்.
தாரகாசுரனுடன் போர் செய்து இறந்த பூத வீரர்களை எல்லோரையும் நீங்கள் எல்லோரும் உயிர் பெற்று எழுவீராக என்று முருகப்பெருமான் அருள எல்லா பூதகணங்களும் உயிர் பெற்று எழுந்து முருகப்பெருமானை துதித்து நிற்கின்றார்கள். அத்தகைய மூர்த்தி தாரகாந்தக மூர்த்தி என்று போற்றப்படுகின்றார் முருகப்பெருமான். தாரகாசுரன் இருந்த இடம் திருக்கூவம் என்று அந்த தல மாகாத்மியம் சொல்கின்றது. தாரகாசுரனுடன் முருகப்பெருமான் செய்த போர் நிகழ்ந்த இடம் சமராபுரி என்று அழைக்கப்படக்கூடிய திருப்போரூர் என்று சென்னைக்கு அருகிலே இருக்கக்கூடிய தலம் என்றும் தலபுராணம் கூறுகின்றது. தாரகாசுர வதை படலமான இதனை படித்தவர்களும் கேட்டவர்களும் பெறுகின்ற பலன் என்று பலஸ்ருதியாக ஸ்காந்த மகாபுராணம் கூறுகின்றது. தாரகன், கிரௌஞ்சன் என்ற இவர்களின் மிக மங்களமான சம்ஹார கதையை பற்றிய இந்த அத்தியாயத்தை பக்தியுடன் தினந்தோறும் யார் படிக்கின்றார்களோ கேட்கின்றார்களோ அந்த மனித சிரேஷ்டனை பார்த்த மாத்திரத்தில் அவனுடைய எதிரிகள் பயந்து ஓடுகின்றார்கள். ஸ்ரீ மகாவிஷ்ணு இந்த அத்தியாயத்தை கேட்டதால் மிக்க பலசாலிகளான ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன், மிக கொடியவனான சோமகன் இவர்களையெல்லாம் யுத்தத்திலே வென்றார். பலராமன் வெல்ல முடியாத பல சத்ருக்களையும் இந்த அத்தியாயத்தை கேட்டு படித்ததனால் வென்றார். இந்திரன் கொடிய பாதகர்களான அநேக அசுரர்களையும் போரிலே வென்றான். ஸ்ரீ பரமேஸ்வர ஸ்வரூபியும் பார்வதியின் புத்திரனுமாகிய ஸ்கந்தன் எல்லா தேவர்கள், முனி சிரேஷ்டர்கள், மனிதர்கள் இவர்களினுடைய நன்மைக்காக மிக கொடியவனான தாரகாசுரன், மிக மாயாவியான கிரௌஞ்சன், இன்னும் மற்ற அசுரர்களையெல்லாம் மிக விளையாட்டாகவே போரில் அழித்தார். எனவே சத்ரு பயத்தை போக்கும் திருக்கதையாக தாரகாசுர வதைப்படலம் அமைகின்றது. இந்த அத்தியாயம் அமைந்து நிறைவடைகின்றது. தொடர்ந்து தேவகிரி படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.